சிவசேனா கொங்கு மண்டலம் புதிய நிர்வாகிகள் சேர்க்கை சந்திப்பு கூட்டம் கோவை ராம்நகரில் உள்ள அசோக பிரேமா கல்யாண மண்டபத்தில் இன்று மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக சிவசேனா மாநில துணைத் தலைவர் பூக்கடை ஆனந்த் கலந்து கொண்டார். அப்போது அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: கோவை மாநகரில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான மாடுகள், பிராணிகள் வீதிகளிலும் கடைகளிலும் வாகன நெரிசலிலும் அடிபட்டு உயிரிழக்கின்றன. இது பற்றி தமிழக அரசு கவனம் கொள்வதும் கிடையாது, இதை பற்றி செவி சாய்ப்பதும் கிடையாது. அதனால் இந்து அமைப்புகள் சார்பாக கோவை மாவட்டத்தில் கோசாலை ஏற்பாடு செய்ய முடிவெடுத்துள்ளோம். தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் தலைமையில் விரைவில் கோவையில் கோசாலை அமைக்கப்படும். இதற்காக சிவசேனா அமைப்பும் இந்து அமைப்புகளும் இணைந்து குரல் கொடுப்போம். தமிழக அரசு இதனை உடனடியாக கவனத்தில் கொண்டு அனைத்து பிராணிகளையும் காக்கக்கூடிய அமைப்புகள் செயல்படுத்த வேண்டும். இதனை பணத்திற்காக செயல்படுத்தாமல் சேவையாக செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசு கோசாலை பிரச்சனையை கவனத்தில் கொள்ளாத பட்சத்தில் கோவையில் பிராணிகள் நலன் காக்க கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் எனவும், அதை நேரடியாக மத்திய அரசே செயல்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடியிடம் சிவசேனா கட்சி சார்பில் வலியுறுத்துவோம் என்றார். கூட்டத்தில் சிவசேனா பொறுப்பாளர்கள் லோகநாயகி, லோகநாதன், மரியன், பாஜக நிர்வாகி KRS Sivagourav, Mukesh, Sri Sri mall, Rajesh, Vikram உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் சிவசேனாவோட மாநில துணைத் தலைவர். கோவை மாநகரில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான மாடுகள் வீதிகளிலும் கடைகளிலும் வாகன நெரிசலிலும் அடிபட்டு பல மாடுகளும் பல பிராணிகளும் உயிரிழப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசாங்கம் கவனம் கொள்வதும் கிடையாது, இதை பற்றி செவிசாய்ப்பதும் கிடையாது. அதனால் இந்து அமைப்புகள் சார்பாக இன்று நமது அன்புக்குரிய சகோதரர் வெல்ஃபேர் கேர் என்ற அமைப்புகள் பல இருந்தாலும் அதன் கண் துடைப்பாகவே தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்து அமைப்புகளிலும் இன்று தொடர்பு கொண்டு கோவை மாவட்டத்திலே ஒரு கோசாலை இந்து அமைப்புகள் சார்பாக ஏற்பாடு செய்ய இன்று முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு விகாஸ் மோட்டோஜி அவர்கள் தலைமையில் இந்த கோவை மாநகரத்திலே மிக விரைவில் கோசாலை அமைக்கப்படும். இதற்காக சிவசேனா கட்சியும் மற்றும் அனைத்து இந்து அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து இதற்காக குரல் கொடுப்போம் என்பதை இதன் வாயிலை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசு உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு மனித ஜீவன்களை மட்டும் காக்கக்கூடிய காவல்துறை போல் அனைத்து பிராணிகளையும் காக்க வேண்டிய வெல்ஃபேர் கேர் நிறுவனங்களை உண்மையாக தமிழகம் முழுவதுமே சோசியல் ஒர்க்காக செய்ய வேண்டும். காசுக்காகவும் பணத்துக்காகவும் பல சோசியல் ஒர்க்குகள் விலை போய் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இந்த கோசாலை பிரச்சனைகளை கவனம் கொள்ளாத பட்சத்தில் இப்பொழுது கோவையில் மட்டும் முக்கியத்துவமாக பிரதமர் அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார். அவரது கவனத்திற்கு சிவசேனா கட்சி சார்பாக கோவை மாநகரிலே கோசாலை அமைக்க உரிய அனுமதி வாங்கி பாரத பிரதமர், தேசத்தின் தெய்வம் எங்கள் நரேந்திர மோடிஜி அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த கோவை மாநகரிலே பிராணிகளின் உயிர் காக்க ஒரு நலத்திட்ட உதவிகளை வழங்குமாறும், அதற்கு நேரடி தொடர்பாக மத்திய அரசாங்கமே இதில் கவனம் செலுத்துமாறும் வலியுறுத்த உள்ளதாக தெரிவித்துக் கொள்கிறோம்.